அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. நன்மை செய்ய நான் நினைக்க நகைத்து என்னை வெறுப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. உதவி செய்ய நான் நினைக்க உதைத்து என்னை வதைப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. உறவு கொள்ள நான் நினைக்க ஊறு செய்ய நினைப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. பிழை பொறுக்க நான் நினைக்க பேதை என பழிப்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. துன்ப துயர் நான் சுமக்க துணை தராது அகல்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அமைதி வழி நான் திறக்க அதை அடக்க முயல்பவரை அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா. அன்பு செய்ய வரம் வேண்டும் இறைவா இறைவா.
கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் இந்த காலை நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் Isaiah நாற்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள். இது வந்து கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு கட்டளை. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, அவர் வர்றதுக்கு வழியை ஆயத்தப்படுத்தணும், அவர் இருதயத்துக்குள்ளே வர்றதுக்கு வழியை ஆயத்தப்படுத்தணும். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவரை பற்றி மற்றவங்களுக்கு இது சுவிசேஷ ஊழியம். இது மற்றவங்களுக்காக நான் மற்றவங்கள்ட்ட போய் நம்ம அவரை பற்றி சொல்லும்போது அவங்களுடைய இருதயம் அவரை ஏற்றுக்கொள்ளு கொள்வதற்கு ஆயத்தமாகுதில்ல. அதுதான் கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். அவாந்தர வழியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள். அவாந்தர வழி அப்படின்னா என்னென்னா, அவாந்தர வழினா அந்த அந்த இடத்துல வந்து எதுவுமே முளைக்காது, புல்லு கூட முளைக்காது. அது ஒரு வனாந்தரமான இடம். அந்த இடத்துல வந்து நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் அப்படின்னு நம்ம கட்டளை கொடுக்கிறாரு. அப்படின்னு என்னென்னா, கடினமான இருதயம் உள்ளவங்கள்ட்ட கூட நம்ம போய் அவரை பற்றி சொல்லும்போது அவங்களுடைய இருதயம் கூட ஆண்டவர் என்ன செய்ய முடியும், செவ்வை பண்ண முடியும். அதான் அந்த ரெண்டு காரியமும் சுவிசேஷ ஊழியத்தை பற்றி தான் என்ன சொல்லப்படுது. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். அவங்களுடைய இருதயம் அப்படியே என்ன செய்யும், ஆண்டவர் அறியாமல் இருக்கிற அந்த இருதயத்துக்கு நம்ம போய் அவங்களுக்கு சொல்லி, ஆண்டவர் பற்றி சொல்லி, இயேசப்பாவை பற்றி சொல்லி, அவர் விடுதலை கொடுக்கிறவர், அவர் ரட்சகர், அவர் நம்மை தேற்றுகிறவர், அவர் நமக்கு சம்பூர்ணமானவர், பூரணமானவர், எதுவும் அவரால் செய்ய முடியும், நம்முடைய வாழ்க்கையில் தேவனால் எல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஆண்டவரை பற்றி அவருடைய இருதயத்தில் நம்ம என்ன செய்ய அந்த விதையை போடணும். அதுதான் கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வழியில நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள். அதே மாதிரி கடினமான இருதயம் உடையவங்கள்ட்டையும் போய் நீங்கள் வந்து அவங்களுடைய இருதயத்துக்கு தே ஏற்றாப்புல பேசும்போது அங்கே வந்து அவங்களுடைய இருதயம் செவ்வை பண்ணப்படும். அதான் அந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு. கல்விமானின் நாவை கர்த்தர் எனக்கு தந்தருளுவார் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுது. நமக்கு அந்த வேலை செய்ய முடியாது. நம்முடைய வார்த்தைகள் அவங்கள போய் சந்திக்க முடியாது, அசைக்க முடியாது. நம்முடைய வார்த்தைகள் வீணான வார்த்தைகள் தான். ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுக்குற அந்த அபிஷேகத்தினால, ஆவியினால நம்ம அவங்கள்ட்ட போய் பேசும்போது அவங்களுடைய உள்ளம் என்ன செய்யும், தொடப்படும். அதுதான் நம்ம ஒரு ஒருத்தங்களை போய் சந்திக்க போகிறோம்னா முன்னக்கூட்டியே நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே அவங்களுடைய உள்ளத்தை ஆயத்தப்படுத்துங்க, நான் போய் பேசும்போது அவங்களுக்கு அதை விளங்கி கொள்ளவும் அதை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் அவங்களுடைய வாழ்க்கையில் விடுதலை கிடைக்கவும் ஒரு இது ஒரு காரியமாக, இது ஒரு காரணமாக இருக்கட்டும் என்னுடைய வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி நம்மளை ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போய் அவங்கள்ட்ட பேசும்போது அந்த வார்த்தைகளில் ஒரு அற்புதம் இருக்கும். அவங்க உள்ளத்தை அது தொடும். நம்ம வந்து அதை அதை குறித்து அக்கறை இல்லாமல் நம்ம வந்து அவங்கள்ட்ட போய் துருவாக பேசணும்னா அதனால எந்த பலனும் கிடைக்காது. அதனால் முதல்ல நம்ம செய்யணும், நம்மை ஆயத்தப்படுத்தணும். நீ ஆயத்தப்படு, உடனே சேர்ந்த உன்னுடைய எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து அப்படின்னு சொல்லி வசனம் இருக்குது பார்த்தீங்களா எரேமியாவில். அதே மாதிரி நம்முடைய நம்மை ஆயத்தப்படுத்த, ஆண்டவர் நான் சொல்ல போகிறேன்ப்பா, எனக்கு நீங்கள் நல்ல ஞானத்தையும் கிருபையும் கல்விமானின் நாவையும் தாங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க. நான் அவங்கள்ட்ட பேசும்போது என்னுடைய வார்த்தைகள் அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கட்டும், அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிச்சுட்டு போய் பேசும்போது அங்கே அந்த விதை வந்து வளரக்கூடியதாக என்ன செய்து பலன் கொடுக்கக்கூடியதாக மாறுகிறது. இல்லை அப்படின்னா அது வந்து இந்த நான்கு வகையான நிலங்களை நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா. ஒன்று வந்து வழி அருகே விழுது, இன்னொன்று வந்து முள்ளுள்ள இடங்களில் விழுது, இன்னொன்று கற்பாறையில் விழுது, இன்னொன்று நல்ல நிலத்தில் விழுது. அந்த நல்ல நிலத்தில் விழுந்த விதை தான் நூறு அறுபது முப்பது நூறா ஒன்று நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் கொடுக்கிறதுன்னு பார்க்கோம்ல. அதுதான் இந்த பகுதியில் சொல்லப்படுது. கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்திர வழியிலே அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள். செடியே முளைக்காத அந்த இடத்துல கூட நாம போய் என்ன செய்யணும், கடினமான அந்த இருதயத்தில் கூட ஆண்டவர் செயல்படும் போது அது செவையான இருதயமாக என்ன செய்து அங்கே மாறுகிறது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நம்ம வந்து ஜெபத்தோடு இந்த காரியத்தை, ஆண்டவர் எனக்கு நீங்கள் ஞானத்தை தாங்க, எனக்கு நீங்கள் வழியை ஆயத்தப்படுறதுக்கு தேவையான கிருபையை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிச்சுட்டு போனோம்னா ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்திர வழியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள், நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த காரியத்தை நம்ம ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். வனாந்திரம் செழிப்பான தோட்டமாகணும், வயல்வெளி அடர்ந்த காடாகணும், வனாந்திரம் செழிப்பான தோட்டமாகணும். வயல்வெளி அடர்ந்த காடாகணும். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். கல்லான இதயத்தை எடுத்திட வேண்டும், சதையான இதயத்தை பொறுத்திட வேண்டும். கல்லான இதயத்தை எடுத்திட வேண்டும், சதையான இதயத்தை பொறுத்திட வேண்டும். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வார்த்தையின்படி அனந்தரமான இடத்தை செழிப்பான இடமாக மாற்ற எங்களுக்கு தேவையான ஞானத்தை தாங்க. நாங்கள் உங்கள்கிட்ட போய் பேசும்போது கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்த எங்களுக்கு ஒரு நல்ல ஞானமுள்ள கிருபையுள்ள வார்த்தை.